மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
சிவகுமார்,
நம்ம சிவகுமார் அண்ணனை இன்றைக்கி சந்திக்க போகிறோம். அவர் பார்த்தீங்கன்னா ஈரோடு நல்லித்தோட்டத்துலேருந்து வராரு. சொந்த ஊர் வந்து சொந்த ஊர் எதுங்கண்ணா?
ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டை சொந்த ஊர் அவருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட துணி வந்து அவரால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கி பத்து கிலோ இருபது கிலோ ஐம்பது கிலோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அவரே வந்து ஃப்ரீ டைமில் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஃப்ரீ டைமில் கையால் பிரித்து ஓன் மார்க்கெட்டிங் பண்ணுறாரு. கிலோ வந்து ஆனால் கிலோ என்ன ரேட் பண்ணுறீங்கன்னா
நூற்றி இருபதுல நூற்றி முப்பது பாக்கெட் போட்டு கிலோ கணக்குலேயே கொடுப்போம்.
பாக்கெட் போட்டு கிலோ கணக்கில் நூற்றி இருபது நூற்றி முப்பது அந்த ரேஞ்ச் ஏரியாவை பொறுத்து ஏரியாவை பொறுத்து அவர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கிறாரு.
ஏரியா பொறுத்து.
ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன அளவில் நிறைய பேர் இந்த மாதிரி ஓன் மார்க்கெட்டிங் அவங்களா மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களா ஓன் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்மக்கிட்ட பை பேக்கும் கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களால் எது முடியுமோ நீங்கள் வந்து அதை வந்து முயற்சி பண்ணலாம். குவாலிட்டி பொறுத்தளவுக்கு நீங்கள் கையில் பிரிச்சிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? இவர் ஈரோடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டைரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கிறாரு. சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் வந்து நம்ம தொழிலில் இணைஞ்சு வெற்றி அடையுங்க. நன்றி, வணக்கம்.